உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். மறக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட தமிழர்கள் அப்படிங்கிற தொடரின் இன்றைய பதிவுல நாம ரொம்பவே ஒரு முக்கியமான நபரை பத்தி தான் பார்க்க போறோம். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா தமிழறிஞர், பேச்சாளர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், அரசியல்வாதி, சமூக சீர்திருத்தவாதி, முற்போக்கு சிந்தனையாளர், தமிழ் போராளி, ஏற்றுமதி வணிகர், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அது மட்டும் இல்லாம சித்த மருத்துவத்துக்கு இவர் செஞ்ச பங்களிப்பால அவருக்கு சித்த மருத்துவ சிகாமணி அப்படிங்கிற பட்டமும் கொடுத்திருக்காங்க. சரி, யார் அவர் அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் தான் முத்தமிழ் காவலரான கி.ஆ.பெ. விசுவநாதம். உண்மையிலேயே இவரை தான் நாம இன்னைக்கு பெரியார் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ஏன்னா தமிழுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் அவரோட பங்களிப்பு அப்படிங்கிறது அவ்வளவு அதிகம். ஆனா தமிழ்நாட்டுல கடந்த 50-60 வருடங்களா திராவிடர்களோட ஆட்சி நடப்பதால தமிழரான இவரோட பங்களிப்பு முற்றிலுமா இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. தமிழுக்கும் தமிழருக்கும் அவர் ஆற்றிய தொண்டினை பற்றி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
1938 சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி பள்ளிக்கூடங்கள்ல கட்டாய இந்தியை புகுத்தினாரு. இதை எதிர்த்து பல்வேறு தமிழ் அறிஞர்கள் போராடினாங்க. அதுல மறைமலையடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதியார், கி.ஆ.பெ. விசுவநாதம் இவங்க 3 பேருமே ரொம்பவே முக்கியமானவங்க. அதுலேயும் குறிப்பா நீதி கட்சியில பணியாற்றி வந்த கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களோட பங்களிப்பு அளப்பரியது. 26/12/1937 அன்னைக்கு திருச்சியில முதன் முதல்ல கி.ஆ.பெ. விசுவநாதம் சென்னை மாநில தமிழர் மாநாடு அப்படிங்கிற பெயர்ல இந்தி எதிர்ப்பு மாநாட்டை கூட்டினாரு. அன்னைக்கு நடந்த பேரணியில கிட்டத்தட்ட 10,000 பேர் பங்கெடுத்திருக்காங்க. அதுல அவர் வெளியிட்ட அறிக்கை தான் எல்லா தமிழர்களோட உணர்ச்சியும் தூண்டி இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல பங்கேற்க வச்சது. அதுல அவர் என்ன சொன்னார்னா, தமிழனுடைய நாடு படையெடுப்பால் அழிக்கப்பட்டது, தமிழனுடைய நூல் கடல் நீரால் அழிக்கப்பட்டது, தமிழனுடைய கல்வி பார்ப்பனரால் ஒழிக்கப்பட்டது, தமிழனுடைய அறிவு புராணங்களால் மழுக்கப்பட்டது, தமிழனுடைய ஒற்றுமை சாதியால் பிரிக்கப்பட்டது, தமிழனுடைய பொருள் புரோகிதத்தால் பிடுங்கப்பட்டது, தமிழனுடைய கட்சி உபாயத்தால் ஒடுக்கப்பட்டது, தமிழனுடைய பதவி வஞ்சனையால் கவரப்பட்டது, தமிழனுடைய வீரம் உபதேசத்தால் அடக்கப்பட்டது அப்படின்னு முழங்கினாரு. இதுல அவர் சொன்னது எல்லாமே இன்னைக்கு வரைக்குமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. இந்த மாநாட்டில் தான் கட்டாய இந்தி திணிப்பை கண்டித்தும் தமிழ் மாகாணத்தை தனி மாகாணமா பிரிக்க கோரியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதே போல அன்றைய சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி இந்திய ஆதரிச்சு பேசினப்ப எல்லாம் கியாபே தனது வாதத்தால வென்றும் காட்டினாரு. ராஜாஜி என்ன சொன்னாருன்னா, தமிழ் இட்லி போன்றது, இந்தி சட்னி போன்றது அப்படின்னாரு. அதுக்கு கியாபேவோ சட்னியின்றி இட்லியை உண்ண முடியும், இட்லியின்றி சட்னியை உண்ண முடியுமா அப்படின்னு பதிலடி கொடுத்தாரு. அதுக்கு இந்திய ஆதரவாளர்களோ உலகத்தோடு தொடர்பு கொள்ள ஆங்கிலம், இந்தியா முழுவதும் தொடர்பு கொள்ள இந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலளிக்கும் விதமா கியாபே பெரிய பூனைக்குன்னு ஒரு துளை செய்த பிறகு குட்டி பூனைக்காக ஒரு சிறு துளை செய்வது முட்டாள்தனம் அப்படின்னு பதில் சொல்லுவாரு.
பின் நாட்கள்ல இதே தான் கொஞ்சம் மாற்றி அண்ணா ஒரு வீட்டில் 2 நாய் இருக்கு அப்படின்னா அதுக்காக 2 துளை போட வேணாம், குட்டி நாயையும் பெரிய துளையிலேயே போக வைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்படி 1938 சென்னை மாநில இந்தி எதிர்ப்பு வாரியம் அப்படின்னு உருவாக்குனாங்க. அதோட தலைவராக இருந்தவர் சோமசுந்தர பாரதியார், அதற்கு செயலாளராக இருந்தவர் கி.ஆ.பெ. விசுவநாதம். இதுதான் தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்புக்காக உருவாக்கப்பட்ட முதல் இயக்கம். அதன் பிறகுதான் தமிழகமெங்கும் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வெடித்தது. கயல், புலி, வில் அடங்கிய மூவேந்தர் கொடிய கி.ஆ.பெ. விசுவநாதம் ஏத்தினாரு. இப்படி கி.ஆ.பெ. விசுவநாதம் இந்திக்கு எதிராக பரப்புரை செஞ்சிட்டு இருக்கும் போது தூத்துக்குடி, திருநெல்வேலியில அவர் மேல வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. குறிப்பா திருநெல்வேலியில அவர் மேல கல் எடுத்து வீசினாங்க. அதுல அவரோட நெத்தி உடைஞ்சி ரத்தம் வழிஞ்சது. இருந்தாலும் அவரு பேசுறத நிறுத்தல. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் வீட்டிலிருந்து புறப்படும் போது திரும்ப வருவதாக சொல்லி புறப்படவில்லை. நான் உயிரோடு இருந்து தமிழை வளர்ப்பதை விட என் புதைகுழியே அதிகமாக வளர்க்கும் அப்படின்னு முழங்கினாரு. அதே போல எட்டயபுரத்துல சோமசுந்தர பாரதியார் தலைமையில கி.ஆ.பெ. விஸ்வநாதன் பேசிட்டு இருக்கும்போது கல் எரிஞ்சதால அவரோட உதடு கிழிந்து ரத்தம் வழிஞ்சோடியது. இதனால அவரால் பேசவே முடியாம போனதுனால அந்த கூட்டம் உடனடியாக நிறுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் நடந்த முதல் கட்ட இந்திய எதிர்ப்பு போர் கிட்டத்தட்ட 42 நாட்கள் நடந்தது. இந்த முதல் கட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மட்டும் கி.ஆ.பெ. விசுவநாதம் 12 மாவட்டங்கள்ல 314 ஊர்ல 480 நாட்கள்ல கிட்டத்தட்ட 617 சொற்பொழிவுகளை நிகழ்த்தி இருக்காரு. இந்த இந்திய எதிர்ப்பு போரின் போதுதான் கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களோட மகன் ராசரத்னம் இறந்து போனப்ப கூட சிறிதும் கவலைப்படாம மகன் இறந்த அன்னைக்கும் அதற்கு அடுத்த நாள்களும் தொடர்ந்து கூட்டங்கள்ல பங்கேற்று சொற்பொழிவு நிகழ்த்தினாரு கி.ஆ.பெ. விசுவநாதம். அன்றைய காலகட்டத்தில் சுயமரியாதை இயக்க தலைவராக இருந்த ஈவேரா இப்படி இந்திக்கு எதிராக போராடிய தமிழ் அறிஞர்களோடு இணைந்து தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு முழக்கமிட்டது தமிழ் தேசிய சிந்தனையாளரான கி.ஆ.பெ. விஸ்வநாதனை மகிழ்ச்சி அடை செஞ்சது. ஆனா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றதால ராஜாஜியால ஈவேரா கைது செய்யப்பட்டு பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டாரு. சிறையில் இருந்தபடியே அவரு நீதி கட்சிக்கு தலைவராகவும் ஆனாரு. இப்படி சிறையிலிருந்து வெளியில வந்த உடனே தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு முழங்கிய ஈவேரா திடீர்னு திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு மாத்தினாரு. இப்படி அவர் சொன்னதன் மூலமா எழுந்து வந்த தமிழ் தேசிய எழுச்சி போராட்டம் திசை திருப்பப்பட்டது. இத கி.ஆ.பெ. ஒத்துக்கல. அது மட்டும் இல்லாம அதே காலகட்டத்தில் ஈவேரா ஆரிய ஆதிக்கத்திலிருந்து தமிழ் மக்களை விடுவிக்க போராடி வரும் மறைமலையடிகள், உமா மகேஸ்வரனார் உள்ளிட்ட தமிழ் புலவர்களை ஆரிய அடிமைகள், ஆரிய கைக்கூலிகள் அப்படின்னு ஈவேரா சொன்னதையும் கி.ஆ.பெ. ஏத்துக்கல. இதனால ஈவேரா மீது 25 குற்றச்சாட்டுகளை வச்சு நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகினாரு கி.ஆ.பெ. விசுவநாதம். இப்படி பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகினாலும் சாதாரண உறுப்பினராக இருந்தாரு.
ஆனா 27/8/1944 அன்னைக்கு சேலத்துல நடந்த 16வது நீதி கட்சி மாநாட்டில் நீதி கட்சியின் பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாத்தினாரு ஈவேரா. ஆனா அதுல இருந்த தமிழர்களான அண்ணல் தங்கோ, கி.ஆ.பெ. விஸ்வநாதம், சவுந்தர பாண்டியனார், மு. தங்கவேலு போன்றோர் ஏன் தமிழர் கழகம்னு பேர் வைக்காம திராவிடர் கழகம்னு பேர் வைக்கிறீங்கிற கேள்வி எழுப்புனாங்க. ஆனா பெரியார் அதெல்லாம் கண்டுக்காம திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் வச்சாரு. இதனால நீதி கட்சியிலேருந்து வெளியில வந்தாரு கி.ஆ.பெ. விஸ்வநாதம். இதை பத்தி 1950 தமிழர் நாடு அப்படிங்கிற இதழில், நான் திராவிடர் கழகத்தில் இருக்கவும் இல்லை விலகவும் இல்லை, அவர்கள்தான் தமிழ் வாழ்க என்பதிலிருந்து, தமிழ்நாடு தமிழருக்கே என்பதிலிருந்து, தமிழ் கொடி தூக்குவதிலிருந்து விலகி போனார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு கி.ஆ.பெ. விஸ்வநாதம் தமிழர் கழகம் அப்படிங்கிற பெயர்லையும் ம.பொ. சிவஞானம் தமிழரசு கழகம் அப்படிங்கிற பெயர்லையும் இரண்டு இயக்கங்களை தோற்றுவிச்சு நடத்தி வந்தாங்க. ஆனா ஈவேரா இதை எதிர்த்து சென்னையில நடந்த ஒரு கூட்டத்தில் என்ன பேசினார்னா, தமிழர் என்பதும் தமிழர் கழகம் என்பதும் தமிழரசு கட்சி என்பதும் தமிழர் ராஜ்யம் என்பதும் தமிழ்நாடு தமிழருக்கே என்பதும் நமது முயற்சியை கெடுக்கும் சூழ்ச்சிகள் அப்படின்னு பேசினாரு. இப்படி பேசுனதோட மட்டும் நிறுத்தாம அவரோட விடுதலை பத்திரிகையிலையும் தமிழர் என்போர் பித்தலாட்டக்காரர்கள், கருங்காலிகள் அப்படின்னு எழுதினாரு. இதுக்கு பதிலளிக்கும் விதமா கி.ஆ.பெ. விஸ்வநாதம் தன்னோட இதழில் தமிழ், தமிழர், தமிழரசு, தமிழ்நாடு என்று கூறக்கூடாதென்றும் திராவிடம், திராவிட நாடு, திராவிடர் கழகம், திராவிட அரசு என்றே கூற வேண்டும் என்றும் அவர்கள் விரும்புவதாக தெரிகிறது. இது தமிழ்நாட்டு பெருமக்களுக்கு மாறுபட்ட கொள்கையாக இருந்து வருகிறது. காரணம், ஆந்திரா, மலையாள, கன்னடிய மக்களாகிய சுற்றியுள்ள மூன்று நாட்டினரும் திராவிடர் என கூறாமல் தங்கள் மொழியையும் நாட்டையுமே கூறி வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் தங்கள் மொழியையும் நாட்டையும் பற்றி ஏன் கூறக்கூடாது? இதற்கு மாறுபட்டு இருப்பது எதன் பொருட்டு என்பது தமிழ் மக்களுக்கு விளங்கவில்லை. அவ்விதமா இருந்தாலும் கருத்தும் கொள்கையும் உடையவர்களை பித்தலாட்டக்காரர்கள், கருங்காலிகள் என்று கூற வேண்டியது அவசியம்தானா என்பதையும் பெரியாரே எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு கழகத்தின் தலைவர் வாயிலிருந்து கடுஞ்சொற்கள் வருவது நேர்மையானது தானா என்பதை பொதுமக்களே கருதி பார்க்க வேண்டும். மேலும் பெரியார் ஆந்திரா, கேரளா, கன்னடிய நாடுகளுக்கு சென்று ஆந்திரர் என்றும் கேரளர் என்றும் கன்னடியர் என்றும் தம்மை சொல்லிக் கொள்பவர்களிடம் போய் பித்தலாட்டக்காரர்கள், கருங்காலிகள் என்று கூற தயாரா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பினாரு. இன்னைக்கு சாதி ஒழிப்பு அப்படின்னாலே இந்த திராவிடர்கள் ஈவேரா தான் சாதி ஒழிப்பை செஞ்சாரு அப்படின்னு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க. ஆனா ஈவேரா வாழ்ந்த அதே காலகட்டத்தில் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் பல்வேறு சாதி ஒழிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காரு. கி.ஆ.பெ. விஸ்வநாதம் வாலையானந்த சுவாமிகள் மூலம் சைவ பற்றையும் மறைமலை அடிகள் மூலம் தமிழ் பற்றையும் வளர்த்துக்கிட்டாரு. இருந்தாலும் சைவத்தின் பெயரால் சாதி ஏற்றத்தாழ்வு பாராட்டினால் அதை ஏற்க மறுத்தார் கி.ஆ.பெ. விஸ்வநாதம். அதே போல சிவதீட்சை பெறாத தாழ்த்தப்பட்ட மக்கள் திருவாசகம் படிப்பதற்கு கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அனுமதி கேட்டபோது அவருடைய ஆசிரியரான வாலையானந்த சுவாமிகள் மறுத்தாரு. இதனால கோபமடைந்த கி.ஆ.பெ. விஸ்வநாதம் சிவதீட்சை பெற்றதால அவர் கழுத்தில் அணிந்திருந்த உத்திராட்ச மாலையை அறுத்து எரிஞ்சாரு.
அது மட்டும் இல்லாம சாதிக்கொரு நீதி சொல்லும் ஆரிய மனுதர்ம கோட்பாட்டின்படி ஒடுக்கப்பட்ட மக்களும் கணவனை இழந்த பெண்களும் கொடுமைகளுக்கு உள்ளான போது கொதிப்படைந்த கி.ஆ.பெ. விசுவநாதம் 1927ஆம் ஆண்டு மே மாதம் சுமார் 100 தாழ்த்தப்பட்டவர்களை அழைத்து கொண்டு முதன் முதல்ல ஆலய நுழைவை மேற்கொண்டாரு. அதே போல திருச்சி மலைக்கோட்டை திருவானைக்காவல் கோவில்லையும் கி.ஆ.பெ. விஸ்வநாதத்தின் தலைமையில ஆலய நுழைவு போராட்டமும் மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டில் ஈவேராவின் தலைமையில நடந்த ஒரே ஒரு ஆலய நுழைவு போராட்டத்தை ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட காட்ட சொல்லுங்க பார்ப்போம். அது மட்டும் இல்லாம சாதி வேற்றுமையை அவர் எப்படி கிண்டல் செய்யறாரு அப்படின்னா, தீண்டாமை, கொல்லாமை, கொடுக்காமை, உண்ணாமை, தின்னாமை, எண்ணாமை, இறங்காமை, பொறாமை முதலிய ஆமைகள் சாதி முறை சேற்றில் வாழ்கின்றன. இந்த ஆமைகள் யாவும் உணராமை கிணற்றில் உள்ள அறியாமையின் குட்டிகளாகும் அப்படின்னு சாடுறாரு. ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்னு ஈவேரா பூச்சாண்டி காட்டிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் கி.ஆ.பெ. விசுவநாதம் தன்னோட தலைமையில கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ் முறையில திருமணம் நடத்தி வச்சு சொல் அல்ல செயல் அப்படின்னு நிரூபிச்சு காட்டியிருக்காரு கி.ஆ.பெ. விசுவநாதம். அது மட்டும் இல்லாம தமிழ் மருத்துவத்துக்கு கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது அளப்பரியது. அவர்கிட்ட போய் தமிழ் மருத்துவம் எப்போது தோன்றியது அப்படின்னு கேட்டா, செடி கொடிகள் மண்ணில் முளைத்த போதே தோன்றிவிட்டது அப்படிம்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு வரும் நோய்கள் அங்குள்ள இயற்கை சூழல் மாறுபடுவதால் வருகின்றன, அதற்கு மருந்தும் அதே மண்ணிலிருந்து கிடைப்பதுதான் இயல்பானது அப்படிங்கிறத அவரோட கோட்பாடு. இதைத்தான் நாம சித்த மருத்துவம் அப்படிங்கிறோம். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிறது அவரோட புகழ்மிக்க வாக்கியம். இதுக்கு அவரு திருக்குறளை தான் வழிகாட்டியா முன்வைக்கிறாரு. கி.ஆ.பெ. விசுவநாதம் எழுதின நூல்கள் மட்டும் மொத்தம் 36. அதுல 23 நூல்கள் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையால் 2007 2008 காலகட்டத்தில் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. ஆனா ஈவேராவோட நூல்களோ இன்னைய வரைக்கும் நாட்டுடைமை ஆக்கப்படலை. இப்படி கி.ஆ.பெ. விசுவநாதம் எழுதிய 36 நூல்களுமே உயரிய சிந்தனைகளை கொண்டது. அவரோட நூல்கள் எல்லாமே அளவுல சின்னதாகவும் எளிமையான நடையிலையும் குறைவான விலையிலையும் இருந்தது. ஏன் அப்படின்னா அவர் எழுதியது சாதாரண மக்களுக்காக. அவர் எழுதினதுல எனக்கு மிகவும் பிடித்தது, தமிழ் மகனே உனது மொழியை தமிழ் என்று கூறு, உனது கலையை தமிழ் கலை என்று சொல், உனது பண்பை தமிழ் பண்பு என்று கருது, நீ தமிழன் என நினை, மறவாதே, மறந்தால் உனக்கு வாழ்வில்லை அப்படிங்கிறதா. அதே போல 1937ல இருந்தே தமிழுக்கு தனி பல்கலைக்கழகம் அமைக்கணும் அப்படிங்கிறது கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களின் நீண்ட நாளைய கனவு. இதனால ராஜராஜ சோழனின் சதய விழாவுக்கு வந்திருந்த எம்ஜிஆர் இருந்த மேடையிலேயே தமிழுக்குன்னு தனி பல்கலைக்கழகம் வேணும் அப்படிங்கிற கருத்தை அழுத்தமா சொன்னாரு. இதற்கு பதிலளிக்கும் விதமா எம்ஜிஆர் அதே மேடையிலேயே தமிழ் பல்கலைக்கழகம் விரைவில் கட்டப்படும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அந்த பல்கலைக்கழகத்தை வடிவமைச்சதுலையும் இவரோட பங்கு முக்கியமானது.
இப்படிப்பட்ட கி.ஆ.பெ. விஸ்வநாதத்துக்கு பல விருதுகள் கிடைச்சிருக்கு. குறிப்பா 1956ஆம் ஆண்டு அவருக்கு முத்தமிழ் காவலர் அப்படிங்கிற பட்டம் அளிக்கப்பட்டது. 1965ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த சித்த மருத்துவ மாநாட்டில் அவருக்கு சித்த மருத்துவ சிகாமணி அப்படிங்கிற விருதும் வழங்கப்பட்டது. அதே போல 1975ல வள்ளுவவேல் அப்படிங்கிற விருதும், 1987ல தமிழ்நாடு அரசின் திருவள்ளுவர் விருதும் வழங்கப்பட்டது. 2010ல இந்திய அரசு கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்களுக்கு அஞ்சல் தலையும் வெளியிட்டது. 1997ஆம் ஆண்டு திருச்சியில துவங்கிய மருத்துவக் கல்லூரிக்கு கி.ஆ.பெ. விஸ்வநாதத்தின் பெயரை சூட்டினாரு கருணாநிதி. 1990ஆம் ஆண்டு தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாளை ஒட்டி வீரவேங்கை அப்படிங்கிற இதழுக்கு 2000 ஆண்டுகளுக்கு பின் தோன்றிய வீர தமிழன் அப்படிங்கிற தலைப்புல முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில, உலகில் அரபு மொழி பேசும் மக்களின் எண்ணிக்கை 6 கோடி, தமிழ் பேசும் தேசிய இனத்தின் எண்ணிக்கையும் 6 கோடி ஆகும். அரபு மொழி பேசும் மக்களுக்கு இவ்வுலகில் 23 நாடுகளும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் அவற்றுக்கென்று 21 நாடுகளும் உள்ளன. அதே எண்ணிக்கையில் உள்ள தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நாடும் சொந்தமானதாக இல்லை. ஐக்கிய நாடுகள் மன்றத்திலும் தமிழ்நாட்டுக்கென ஒரு நாற்காலியும் இல்லை. இது பற்றி எண்ணி வருந்தி கொண்டிருப்பவர்கள் நம்மில் பலர். அதற்கான எண்ணங்களை கோடிக்கணக்கில் எண்ணினோம், பேச்சுக்களை ஆயிரக்கணக்கில் பேசினோம், கொள்கைகளை நூற்றுக்கணக்கில் வெளியிட்டோம், திட்டங்களை பத்து கணக்கில் வகுத்தோம். ஆனால் செயலில் ஒன்றையாவது நாம் செய்யவில்லை. கிளம்பினான் ஒரு தமிழ் இளைஞன், வீரனிலும் ஒரு மாவீரன். அவனே ஈழத்தில் வீரமகன் பிரபாகரன். ஆயுதங்களை சேகரித்தான். தன் வாழ்விடமாகிய தமிழீழ தாயகத்தையும் தன் மொழியையும் தன் மக்களையும் காப்பாற்றிட ஆயுத போரை தவிர வேறு வழியில்லை என்ற முடிவுக்கு வந்தான். இயக்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தினான். போரில் இறங்கினான். அவனுக்கு ஆரம்பத்தில் சில இளைஞர்கள் தோள் கொடுத்தனர். சிலர் பலராகி பல்லாயிரக்கணக்கானராகிவிட்டனர். 1000க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்கள் உயிரையும் உடலையும் விடுதலைக்காக அர்ப்பணித்தனர். போர் நடைபெற்றது. ஓராண்டு ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள். அவனை எதிர்த்து அடக்க முயன்ற அரசுகள் ஒன்றல்ல, இரண்டு. பெரும்பான்மை மக்களை கொண்ட சிங்கள அரசு பிரபாகரனோடு போராடி வெல்ல முடியவில்லை. இறுதியில் அவனோடு போர் நிறுத்தம் செய்ய வந்தது. பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததே தவிர சிங்கள அரசினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதனால் பிரபாகரன் அந்த அரசுக்கு சரிசமமாக இன்று காட்சியளிக்கிறான். சீனாவையும் பாகிஸ்தானையும் போரிட்டு வென்ற இந்திய பேரரசு பிரபாகரனை அடக்க 75,000 போர் வீரர்களை தமிழீழத்துக்கு அனுப்பியது. இறுதியில் அவனை அடக்கவோ பிடிக்கவோ முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்தது. இதில் ஒரு அழகு, இந்த இரு அரசுகளுக்கும் நாடு உண்டு, படையுண்டு, ஆயுதங்கள் உண்டு, தங்குவதற்கு இடம் உண்டு, உணவுண்டு, உடையுண்டு, பொருள் மற்றும் போர் கருவிகளும் உண்டு, கப்பற்படையும் தரைப்படையும் உண்டு.
மேற்கூறியவற்றில் எதுவுமே இல்லாதது மட்டுமல்ல, காலுக்கு மிதியடி கூட இல்லாது, உடம்பிற்கு நல்ல உடையும் இல்லாது, சிறு சிறு காடுகளிலும் புதர்களிலும் மறைந்து நின்று ஒரு நாள் அல்ல 2 ஆண்டுகளுக்கு மேலாக இரு அரசுகளோடும் போராடி இருக்கிறான் மாவீரன் பிரபாகரன். இத்தகைய வீரன் ஒருவன் புறநானூற்றுக்கு பிறகு 2000 ஆண்டுகளாக எவனும் தோன்றியதில்லை. தம்பி பிரபாகரனின் செயல் சரியா தவறா என்று ஐயப்பட்டவரும், அவனது நோக்கம் நல்லதா கெட்டதா என்று ஐயப்பட்டவரும், அவன் அடைய போவது வெற்றியோ தோல்வியோ என்று ஐயப்பட்டவரும் உண்டு. ஆனால் அவன் ஒரு மாவீரன் என்பதில் யாருக்கும் ஐயப்பாடு ஏற்பட்டதில்லை. தம்பி பிரபாகரன் தமது லட்சிய பதாகையை ஏந்தியபடி போர் முனையிலிருந்து மீண்டு பன்னெடுங்காலம் நல்ல உடல் நலத்துடன் இருந்து தமிழீழ நாட்டுக்கும் மொழிக்கும் மக்களுக்கும் நற்தொண்டுகள் பல புரிந்து நல்வாழ்வு வாழ்கவென வாழ்த்துகின்றேன் அப்படின்னு எழுதினாரு. இப்படி தன்னோட 96 வயது வரைக்கும் தமிழுக்காக உழைத்த முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்கள் 19/12/1994 அன்னைக்கு தன்னோட தமிழ் மூச்சை நிறுத்தி கொண்டார். அவரோட உடல் திருச்சியில் அடக்கம் செய்யப்பட்டது. இதனையொட்டி 17/1/1995 அன்னைக்கு கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களுக்கு நினைவு நாள் அனுசரிச்சாங்க. தமிழீழ போராட்டம் பற்றி உலகுக்கு அறிமுகப்படுத்திய பெரியார் கி.ஆ.பெ. விசுவநாதம் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதாவது விடுதலை புலிகளே பெரியார் அப்படின்னு கி.ஆ.பெ. விஸ்வநாதத்தை தான் குறிப்பிட்டாங்க.
இப்படி தமிழ் காதலராய் வாழ்க்கையை தொடங்கி தமிழ் காவலராய் வாழ்க்கையை நிறைவு செஞ்சாரு கி.ஆ.பெ. விசுவநாதம். இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற முத்தமிழையும் உள்வாங்கி பேசியும் எழுதியும் காத்து வந்ததாலதான் அவருக்கு முத்தமிழ் காவலர் அப்படிங்கிற பட்டமும் வழங்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நாம யார் யாரையோ பெரியார் அப்படின்னு கூட்டு வந்தோம். ஆனா தமிழர்கள் உண்மையிலேயே பெரியார் அப்படின்னு அழைக்கிறதுக்கு தகுதியான ஆள் அப்படின்னா அது கி.ஆ.பெ. விசுவநாதம் பிள்ளை தான். ஆனா தமிழ் பாடநூல்கள்லையும் தமிழக வரலாற்றுலையும் கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த திராவிடர்களால இருட்டடிப்பு செய்யப்பட்டுட்டே வருது. இவர் மட்டும் இல்லாம பல்வேறு தமிழ் தலைவர்களின் பங்களிப்புகளும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே வருது. அது எல்லாத்தையும் வரும் பதிவுகள்ல வெளியே கொண்டு வரும். எனவே தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.